ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அவங்கக்கிட்ட இதுக்காக அதுக்காகன்னு சொல்லி நம்ம வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா நம்மளால் முடிஞ்சது இதை செய்யணும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து ஒரு விஷயமா பார்த்துட்டு இருக்கணுமே தவிர, அதை விட்டுட்டு அவங்களுக்காக அதையும் இதையும் சேர்த்து நம்ம வந்து ஒரு மனசை வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளால் எதையுமே வந்து செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் யாருக்காகவும் எதுக்காகவும் நம்ம வந்து அதை இதெல்லாம் சொல்லி நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம மனசார வந்து வேண்டிக்கிட்டோனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பார்த்துக்குவோம். இப்போ இருக்கிற நிலமைக்கு எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்காக அதை நம்ம வந்து யாருக்காகவும் வந்து விட்டு கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா சொன்னாங்க. இல்லைம்மா, நம்ம மாமா வீட்டில் நம்மள வந்து அந்த அளவுக்கு எதுக்காகவும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கல அவங்க. அப்படி இருக்கிறப்போ நீங்கள் மட்டும் எதுக்கு நம்ம ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் இது பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னோடனே, விடுமா அவங்களையெல்லாம் சொல்லியெல்லாம் நம்ம தப்பு கிடையாது. அவங்கள நான் ஏன் சொல்கிறது என்ன பண்ணுறது அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்கான இது வந்து நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு இதை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம யாருக்காகவும் அந்த விஷயத்தை இந்த விஷயத்தையெல்லாம் நம்ம வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. குறை சொன்னோன்னா சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது தான் எல்லா விஷயங்களை பற்றியும். நம்ம அதெல்லாம் வந்து எதை பற்றியும் இப்போதைக்கு இருக்கிற நிலமையில எதையும் சொல்லாமல் பண்ணாமல் இருந்தாலே நம்மளுக்கு அதை தாண்டி நம்மளுக்கு ஒன்றும் இது கிடையாது. விடுங்க நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, சரிம்மா நாங்கள் வந்து விடு பார்த்துக்கலாம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் நம்மளுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து யார் உதவுனாங்க அப்படிங்கிறத தான் நம்ம முக்கியமாக பார்க்கணுமே தவிர, நம்ம அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கலாம் குறை சொல்லிக்கிட்டுலாம் நம்ம இருந்தோம்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாமல் தான்மா போவோம் அப்படின்னோடனே, ஆமாம்மா அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு இப்போ இருக்கிற இதை வந்து நம்ம முன்னெச்சரிக்கையாக ஒரு விஷயத்த வந்து எடுத்துகிட்டு போய் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு அது எடுத்துக்கிறதுக்கான டைம்ங்கிறது நம்மளுக்கு வேணும்ல. அப்படி இருந்தால் மட்டும் தானே எதாக இருந்தாலும் நம்மளால் வந்து செய்ய முடியும் பண்ண முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு இப்போ இருக்க நிலமைக்கு யாருக்கிட்டேயும் எந்த விஷயத்தையும் வந்து செய்யுங்க பண்ணுங்கன்ட்டு நம்ம போய் உதவி கேட்க முடியாது. உதவி கேட்டோம்னா அது சரியாக இருக்காது. உதவி கேட்குற விஷயங்களுக்கு தான் நம்ம செய்ய முடியும். அதை தாண்டி நீங்கள் அதுக்கு சொல்லுங்கள் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ கேட்டோம்னா அவங்க நம்மக்கிட்ட இருக்கிற பேச்சுவார்த்தையே இப்போல்லாம் வந்து உறவுகள் எல்லாம் நிப்பாட்டிக்கிறாங்க. ஏதாச்சும் ஒரு உதவின்னு கேட்க போனாலே நிப்பாட்டிக்கிட்டுறாங்கம்மா அப்படின்னோடனே, ஏன் உங்கள் அண்ணன் வந்து நம்ம அப்பா கஷ்டப்பட்டப்போ பண்ணப்போ பேசக்கூட மாட்டேன்னாரு ஃபோன் பண்ணி, ஏன்னா நம்ம ஏதாச்சும் உதவி கேட்போமோ பண்ணுவோமோன்னு. இப்போ ஏன் இவ்வளோ இது பேசுகிறாரு பண்ணுறாருன்னா, அவர் வந்து நம்ம இப்போ நல்ல நிலமையில இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால அவராகவே வெளியே ஃபோன் பண்ணி பேசுகிறாரு பண்ணுறாரு. அப்படி இருக்கிறதுனால நம்மளும் அப்படியே வந்து எடுத்துகிட்டு போகிறதாம்மா நமக்கு நல்லது அப்படின்னோடனே, சரி விடுமா, அவங்க பண்ணுறத பண்ணிட்டு போகிறாங்க, அவங்க பண்ணுறது நம்மளுக்கு தெரியாமல் கிடையாதுல்ல, இவங்க இப்படி தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தெரிஞ்சனாலும் நம்ம என்ன பண்ணுறது, வேறு வழி கிடையாது அப்படிங்கிறதுனால நம்ம அண்ணனாக போயிட்டார், ஒரு கூட பிறந்தவங்களா ஆயிட்டாங்க அப்படிங்கிறப்போ அதெல்லாம் நம்ம சகிச்சுக்கிட்டு தானே போக வேண்டியதாக இருக்குது. உறவுகளை பற்றி தெரிஞ்சாலுமே வந்து அந்த நேரத்தில் நம்மளுக்கு அவங்க வந்து நல்லவங்களோ கெட்டவங்களோ அதை தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஏதோ அவங்களுக்கு நம்மளுக்கு தேவையான விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் ஏதோ எடுத்துகிட்டு போகிறாங்க, பண்ணுறாங்க, செய்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தானே இப்போ இருக்கிற நிலைமைக்கு நம்மளுக்கு ரொம்ப க இதாக இருக்கிறது அப்படின்னோடனே, சரி விடுங்க விடுங்க, நம்ம இப்போதைக்கு பார்ப்போம், எதாக இருந்தாலும் நம்மளுக்கு அது சரியாக வரல அப்படின்னா நம்மளுக்கு அது வராது அப்படின்னே நினச்சிட்டு போயிட்டுருக்கலாம். அதுக்கு மேலே நம்ம யாரையும் குறை சொல்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதுவும் உண்மை தான், நம்ம குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது அவங்க.